அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் பயன்பாட்டிலிருந்து வரும் ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூடுவதாக அறிவித்து கேட் மூடப்பட்டதை கண்டித்து தண்டவாளத்தில் நின்று மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மானாமதுரை வழித்தடத்தில் அதிக ரயில் சென்று வருவதால் கேட்டை மூன்றாம் தேதி முதல் நிரந்தரமாக மூடுவதாக அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டதற்கு அப்பகுதியினர் நேற்றே எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் இன்று காலையில் ரயில்வே கேட்டின் இருபுறத்திலும் உள்ள சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத அளவிற்கு ரயில்வே நிர்வாகம் பள்ளம் தோண்டியது. அந்த பள்ளத்தை பொக்லைன் மூலமாக பொதுமக்கள் மூடிய நிலையில் விரைவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.